முதன் முதலாக தன்னுடைய காதலனோட ஃபோட்டோவை வெளியிட்டிருக்கிறாங்க பிக் பாஸ் அர்ச்சனா. உருகி உருகி காதலிக்கிற இந்த ஜோடி புறாக்கள் பற்றின பேச்சுகள் தான் இப்போ இணையத்தில் அதிகமாக இருக்குது. ஸோ பிக் பாஸ் அப்படின்னாலே சண்டைக்கும் சச்சரவுக்கும் பஞ்சமே இல்லாத அளவுக்கு பார்க்குறவங்களை என்டர்டெயின் பண்ணுற ஒரு ரியாலிட்டி ஷோவாக இருக்குது. அதுலேயும் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச சீசன் 7 பற்றி சொல்லவே வேண்டாம். வாய்க்கா தகராறும் கொழாயடி சண்டைக்கும் பேர் போனதாக இந்த சீசன் இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். முக்கியமாக ஒயில் கார்டாக அர்ச்சனா உள்ளே போனதுக்கு அப்புறமா தான் அந்த நிகழ்ச்சியை சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது. எல்லாரும் சேர்ந்து ஒருதலை பட்சமாக அர்ச்சனாவை டார்கெட் பண்ணும்போது தனியாக நின்று ஒவ்வொருத்தங்களையும் ஓட ஓட விரட்டினாங்க. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி கடைசி வரை நின்று டைட்டிலையும் வின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா டைட்டில் வின்னர் கோப்பை, 5 லட்சம் பணம் அண்ட் ஒரு காரு, இந்த மாதிரியாக நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பரிசாக கிடச்சிது. அடுத்தடுத்து எந்த பட வாய்ப்புகளுமே இல்லாமல் சுற்றிட்டு வராங்க. ஆனால் சும்மா தனியாக சுற்றக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பிக் பாஸ் அர்ச்சனா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காதலனோட சேர்ந்து தான் இப்போ சுற்றிட்டு வராங்க. இவங்க பிக் பாஸ் போன நிலையிலேயே இவங்களுடைய காதலன் இவர் தான் அப்படிங்கிற மாதிரியாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு புகைப்படம் வைரலாச்சு. ஆனால் இதுவரை பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே இது ரிலேட்டடாக வாய் திறந்து நாங்கள் காதலர்கள் தான் அப்படிங்கிற மாதிரியா ஓப்பனாக சொன்னது கிடையாது. அந்த வகையில் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து எடுத்த ஃபோட்டோ முதன் முதலாக சோஷியல் மீடியாவில் வெளியாகி இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே ஏற்காட்டில் போட்டிங் போனப்போ எடுத்த ஃபோட்டோ அண்ட் காரில் போகிற வீடியோ இந்த மாதிரியாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வைரலாகிட்டு வருது. அந்த காதலன் வேற யாரும் கிடையாது, நம்ம பாரதி கண்ணம்மா சீசன் 1 சீரியலில் நடித்த டாக்டர் பாரதி அப்படிங்கிற அருண் பிரசாத் தான். இவர் அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பெண் ஒருத்தவங்களோட போட்டிங் போனப்போ எடுத்த ஃபோட்டோ ஒன்றை ஷேர் பண்ணி, இப்போது இதில் நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் இந்த மாதிரியா பதிவிட்டிருந்தார். அதே மாதிரி அர்ச்சனாவுமே பார்த்தீங்கன்னா ஏற்காட்டுக்கு போய் போட்டிங் போன ஃபோட்டோவை வெளியிட்டு கமுக்கமாக ரெண்டு பேருமே காதலை பரிமாறி இருக்கிறாங்க. இவங்களுடைய காதல் பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டமே இல்லாத ஜோடி புறாக்களாக ரெண்டு பேருமே இப்போ உருகி உருகி காதலிச்சுட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் கூடிய விரைவிலேயே இவங்களுடைய காதல் அடுத்த கட்ட கல்யாணத்தில் முடிகிற தருவாயில் அப்போ தான் வாய் திறந்து அவங்க ரெண்டு பேருமே நாங்கள் காதலிக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த போட்டு உடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனவே இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுடைய காதல் குறித்த விஷயங்கள் தான் இணையத்தை கலக்குது. ஸோ இது பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். சீரியல் நடிகை காயத்ரி யுவராஜோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இப்போது புதுசாக ஒரு விசேஷம் வந்துட்டு நடக்க போகுது. அவங்களுடைய புதிய வீட்டோட பூஜை ஃபோட்டோக்களும் பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வந்துட்டு வைரலாகுது. கடந்த 2009ஆம் ஆண்டு ஒளிபரப்பான தென்றல் சீரியல் மூலியமாக தன்னுடைய நடிப்பு திறமையை வெளிக்காட்டினவங்க தான் காயத்ரி யுவராஜ். அதுக்கப்புறமா அழகி, பொன்னூஞ்சல், மோகினி, களத்து வீடு, பிரியசகி அண்டு இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா நாம் இருவர் நமக்கு இருவர் இந்த மாதிரி நிறைய சீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்க நடித்து பிஸியாகவே இருந்தாங்க. யுவராஜ் அப்படிங்கிறவரை திருமணம் செஞ்சுக்கிட்டு 13 வயசில் மகன் இருக்கிற நிலையில் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக ஒரு பெண் குழந்தையும் பெற்றெடுத்தாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வளசரவாக்கத்தில் கட்டியுள்ள புதிய வீட்டோட பூஜையை பண்ணவங்க இப்போது அந்த வீட்டோட மேல்தளத்தை நீட்டிக்கிற பணியையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப சீக்கிரமே இது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் அந்த பூஜை இப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோக்களை பார்த்தீங்கன்னா அவங்க தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் வந்து ஷேர் பண்ண மக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு அதிகப்படியான வாழ்த்துக்களை வந்துட்டு தெரிவிச்சிட்டு வராங்க. அண்ட் அதே போல் அந்த மேல் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக யுவராஜ் வந்துட்டு ஒரு டான்ஸ் மாஸ்டர், டான்ஸ் கோரியோகிராஃபர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவருடைய டான்ஸ் ஸ்டூடியோவுக்காக அந்த மேல் ஃப்ளோர் வந்துட்டு அவங்க பிளான் பண்ணிட்டுருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு நம்ம கூட ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன வேலை குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.